அன்புள்ள தனுசு ராசி அன்பர்களே வணக்கம். தனுசு ராசியினருக்கு ஏப்ரல் மாத ராசி பலன். 3இல் புதன், 4இல் சூரியன் சனி புதன் சுக்கிரன், 5இல் சந்திரன், 6இல் குரு, 7இல் செவ்வாய், அடுத்து 10ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். ராசிநாதன் குரு பரிவர்த்தனை யோகம் பெற்று சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று புதனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் புத சுக்கிர யோகம். புதிய ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும், புதிய பயணங்கள் அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பேன். அடுத்து வக்கரம் பெற்று புதன் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும். பிள்ளைகள் வழியில் வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வியாபார விரோதம் விலகும். தொழில் வளர்ச்சி உண்டு. கடன் சுமை குறையும். புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டு. மேற்படிப்பு படிக்க நினைத்தவர்களுக்கு தாராளமாக செல்லலாம். மாமன் மைத்துனர் வழியில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிக்கு கேட்ட இடத்தில் தொகை கிடைக்கும். போட்டிகளை வைத்தோர் விலகுவர். பொருளாதார நிலை உயரும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்று சுய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் காட்டுவர். மீனராசியில் உள்ள சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அசுர குருவான சுக்கிரன் வக்கரம் பெறுவது நன்மை. உங்க ராசிநாதன் குருவுக்கு சுக்கிரன் பகை கிரகம் என்பதாலும் 6, 11ஆம் இடத்துக்கு அதிபதியானவர் என்பதாலும் உடல் ஆரோக்கியம் சீராகும். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உத்தியோக முன்னேற்றம் உண்டு. ஆனால் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய நிலைமை உண்டாகும். முன்னேற்ற பாதையில் சறுக்கல்கள் ஏற்படலாம். தசா புத்திக்கேற்ப தெய்வ தரிசனம் அவசியம். கடகராசிக்கு சென்று செவ்வாய் பகவான் நீச்சமடைகிறார். உங்கள் ராசிக்கு 5, 12ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சமாவதால் பிள்ளைகளால் பிரச்சனை வரலாம். அவர்களை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் மீது கண்காணிப்பு தேவை. பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் நிலவும் குழப்பங்கள் அகல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே சமயம் பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு யோகமான மாதம் இது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி தங்களுக்கு திரும்பி தரலாம். மாணவ மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். உயர்கல்விக்காக சிலர் வெளிநாடு செல்லலாம், வெளி மாநிலங்கள் செல்லலாம். ஆக தனுசு ராசியினர் கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், நன்மைகளை பெறலாம். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.